என்னுடைய பேர் வந்து பெருமாள். தூத்துக்குடி மாவட்டம் ஏர்போர்ட் அருகில். நான் ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸர். குட்டி மேலாண்மை வந்து இப்போ ஆடுகளை பொறுத்தளவில் பொதுவாக இந்த மாதிரி பண்ணை எந்த தொழில் செய்தாலும் அல்டிமேட் சக்ஸஸ்ங்கிறது வந்து பணம் சம்பாதிக்கிறதுலாம் இருக்குது. நல்ல முறையில் ஆடு வளர்த்தா, அது கிடா வளர்த்தாலும் சரி ஆடு வளர்த்தாலும் சரி, ஒரு ஆடு ஒரு மாதத்துக்கு நமக்கு 1000 ரூபா கொடுக்கணும் செலவு போக. அப்படி கொடுத்தனா தான் அந்த பண்ணை சக்ஸஸ். அப்போது பெரும்பாலான பண்ணைகள் வந்து லாஸில் ஓடுறதுக்கான காரணங்கள் வந்து குட்டி மேலாண்மை சரியாக பண்ணாமல் குட்டிகளுடைய இழப்பு தான் அதுக்கு காரணமாயிடுது. குட்டி அதிகமாக இழப்பு ஏற்படும் போது நமக்கு லாபம் வந்து குறைஞ்சிரும், லாபம் இருக்காது. அப்போ குட்டியை வந்து எப்படி பராமரிக்கிறது? முதல்ல பிறந்த உடனே அந்த தாய் மடி நோக்கி அது போனாலும் அதை பாலை ஊட்டணும். எந்த குட்டிகளுக்கு எந்த ஆட்டில் பால் இல்லைன்னா வேறு ஆட்டில் பாலை பிடிச்சி விடணும். குட்டிகளுக்கு 2-3 நோய்கள் அடிக்கடி வரக்கூடியது. இந்த வயிறு வந்து கழியிறது, கழிஞ்சி இதாக போகும், லூஸ் மோஷன் ஆகும். அதுக்கு மெடிக்கலில் 50 ருபீஸுக்கு நம்ம அன்னாச்சி பழத்தினுடைய படம் போட்ட MDF அப்படின்னு சொல்லி ஒரு டானிக் இருக்குது. அந்த மருந்து எடுத்து போட்டாலே போதும். அது வந்து மனிதனுக்கு போடக்கூடியது தான். இப்படி நல்லா கேட்குது, அது அதை போடலாம். அப்புறம் ஆடுகளுக்கு PPR மட்டும் கண்டிப்பாக போட்டுறணும். குட்டிகளுக்கு பிறந்த 2வது மாதத்துலேயே பூச்சி மருந்து, அதாவது வயிற்று பூச்சிக்கு மாத்திரை கொடுத்துடணும், மருந்து இதாக கொடுத்துடணும். எவ்ரி 3 மந்த்ஸுக்கு ஒருக்க பூச்சிகளுக்கு வயிற்று பூச்சி நம்ம கழியிறதுக்கு குட்டிகளுக்கு பூச்சி மருந்து கொடுக்கணும். ஒரு டைம் கொடுத்த மருந்தை அடுத்த டைம் கொடுக்கக்கூடாது, பிராண்டு மாற்றி கொடுக்கணும். கொடுத்தனாக்க அந்த வயிற்று பூச்சி வந்து இல்லைன்னாக்க, புழு இல்லைன்னாக்க குட்டி வந்து பெருமுடி பற்றி ஒரு மாதிரி இருக்கும். அப்படி இல்லாமல் பெரிய வயிறாகவும் முடி ஒரு மாதிரியும் இருக்கும். அப்படி இல்லாமல் நல்லா பளபளப்பாக நல்லாயிருக்கும். குட்டியும் நல்ல வளர்ச்சி ஏற்படும், பேன் பத்தாது, நல்லாயிருக்கும். பொதுவாக ஆடு வளர்க்கும் போது சந்தைக்கு போய் வாங்குகிறோம். சந்தையில் போய் வாங்கும்போது நோய் இல்லாத ஆடாக பார்த்து வாங்கணும். கொடியாடு அப்படிங்கிறது வந்து எல்லாம் கொடியாடு கிடையாது. கொடியாடு மாதிரியே இருக்கும், ஆனால் கொடியாடு இல்லாமல் இருக்கும். குட்டியை பார்த்தா கொடியாட்டு குட்டி மாதிரி இருக்கும், ஒரு ஒரிஜினல் கொடியாடாக இருக்காது. அது ரெட்டை குறுக்கு, வால் தோகை நல்லா இருக்கணும், கால் ஸ்ட்ராங்காக இருக்கணும், குட்டி வந்து அந்த கழுத்து நீண்டு இருக்கணும்.
நல்ல லென்த்தியாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது நல்லா வளரும், ஹைட்டு நல்லா வளரும். பொதுவாக நம்ம வந்து சந்தைகளுக்கு போகும்போது நம்ம அதில் அவங்க கழிக்கிறது கொண்டு வந்த ஆடுகள் இருக்கும். அந்த ஆடுகளை பார்த்து வாங்கிடக்கூடாது. நமக்கு ஒரு 1000 ரூபா கம்மியாக கிடைக்குங்கிறதுக்கு அதை வாங்கினோம்னா வந்த உடனே லாஸ் ஆச்சுனாக்க ஒரு குட்டி லாஸ் ஆனால் கூட நம்ம ஹெவி லாஸ் ஆகிடும். அதனால் வாங்கும்போது நல்ல தரமான குட்டிகளாக பார்த்து எடுக்கணும். அதே மாதிரி தீவனம் நல்லா வைக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ தீவனம் கொடுக்கமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஆடு நல்லா வரும். சும்மா முதல்ல வந்து சந்தைக்கு போயிட்டு முதல்ல ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வரணும். அப்போ அந்த சந்தையினுடைய நிலவரம் என்னென்னு ஓரளவுக்கு நமக்கு தெரிஞ்சிடும். நல்ல தரமான குட்டிக்கு கூட 1000 ரூபா கொடுக்கறதுக்கு நம்ம யோசிக்கக்கூடாது. வச்சு இது பண்ணுறோம். சந்தையிலேருந்து வரலாம். சந்தையில் வரும்போது நோய் இல்லையான்னு பார்க்கணும். நோய் இருந்ததுன்னா வந்து பண்ணையில் இருக்கக்கூடிய ஏற்கனவே இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் ஆடுகளுக்கு பிரச்சனை வந்துடும். அந்த ஒன்று தனியாக போட்டு வச்சு ஒரு 4-5 நாள் போட்டு வச்சு அப்புறம் தான் மொத்த ஆட்டோட சேர்க்கணும். நம்மகிட்ட ஆடு வந்து எப்படின்னாக்கா வளர்ப்புக்கு எதுக்காக ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்து ஆடுகளை ப்ரிஃபர் பண்ணுறோம்னா ஆடுகளும் பெரிதாகிடும், குட்டியும் திடகாத்திரமாக இருக்கும். 2 குட்டி போட ஆரம்பிச்சிடும். முத ஈத்து ஒரு குட்டி தான் போடும். வயதான பிறகு 2 குட்டி 3 குட்டி போடும். வயதாகும்போது குட்டி எந்த அளவுக்கு ஹெல்த்தாக இருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால் ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்து ஆடுகள் வாங்கணும். அந்த ஆடுகள் வாங்கும்போது கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கும். அது குறால்னால் அடுத்து சினை பருவத்தில் இருக்கக்கூடியது, சின்ன குட்டிகள், இதெல்லாம் வந்து ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது வந்து கிலோ 500 ரூபா 520 ரூபா அந்த ரேஞ்சுக்கு போகும். கிழட்டு ஆடுகள் ரேட்டு கம்மியாக போகும். கிலோ வந்து 400 ரூபா அந்த ரேஞ்சுக்கு போகும். கிடாய்களை பொறுத்தவரை இப்போ வந்து கிடா கிடைக்கிறதே கிடையாது. அந்த அளவுக்கு கிடா குட்டிகள் ரேட் அதிகமாக போயிட்டு இருக்கு. கிடா குட்டிகள் வந்து கிலோ அந்த 520 ரூபா அந்த ரேஞ்சு தான் போயிட்டுருக்கு. தேவைன்னாக்க நம்மகிட்ட ஆடுகள் தேவைன்னா நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க ஃபோன் நம்பரை அதில் இதில் ஸ்க்ரோலில் போடுவாங்க. அதை வச்சு கான்டாக்ட் பண்ணுங்கள். இருந்தால் தர்றேன் ஆடுகள். இல்லை ஆடு சம்மந்தப்பட்ட ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் சொல்லுங்க. என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். ஒரு இங்கே இப்போ ஒரு 5 வருஷம், முன்னால் ஒரு 10-12 வருஷம், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 16 வருஷம் 17 வருஷம் அனுபவம் இருக்குது. அந்த அனுபவத்தை நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். உங்களுக்கு அது உபயோகமாக இருக்கும். அங்கே வந்து இது கைவிடப்பட்ட நிலையில் இருந்த கிணறும் தோட்டமும் இருந்தது. அப்போது இதை எலக்ட்ரிசிட்டி பவர் சப்ளைக்காக அப்ரோச் பண்ணும்போது கிடைக்கல. நான் சோலாருக்கு அப்ரோச் பண்ணேன். வேளாண்மை பொறியியல் துறையில் அப்ரோச் பண்ணி அங்கே தேவையான டாக்குமெண்ட்ஸ், என்ன டாக்குமெண்ட்ஸ்னால் பட்டா, சிட்டா, அடங்கல், இதெல்லாம் வந்து விஓஓ மற்றவங்கள்ட்ட வாங்கி அவங்கள்ட்ட சப்மிட் பண்ணோன்னா நெக்ஸ்ட்டு ஃபைனான்சியல் இயருக்குள்ளே அது அந்த இது வரும், சேங்ஷன் வரும்.
அதில் முதல்ல எனக்கு வர்றது கொஞ்சம் காலதாமதமானதுனால ஒரு 2 HP நான் என்னுடைய சொந்த பணத்துலேருந்து போட்டு அந்த சோலாரை போட்டு எனக்கு தேவைகள் அதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் நான் வந்து அப்ளை பண்ணியிருந்த 5 HP அரசு மானியத்தோடு உள்ளது 5 HP வந்தது, அதுவும் போட்டிருக்கிறேன். ஒரு போரு சேர்த்து போரு மோட்ரு எல்லாமே சேர்ந்து அந்த மானியத்தோடு அது வந்தது. அந்த 5 HP solar வந்து முதல்ல வந்து 2 HP போட்டதும் இந்த 5 HP போட்டதும் ரெண்டுமே வந்து 1 HP வந்து நான் எனக்கு வீட்டுக்கு இங்கே பவருக்கு, இது நான் தங்கியிருக்கிற இடத்துக்கு ஃபேன் லைட்டு அதுக்கு 1 HP, அந்த 1 HP mono பெருக்கு. இந்த அரசு மானியத்தில் உள்ளதும் முதல்ல போட்ட 2 HPயும் பாலிகிறிஸ்டலின்னு சொல்லக்கூடியது, அதுதான் நம்ம யூஸ் பண்ணுறோம். கிட்டத்தட்ட தேவையானது நமக்கு போதுமான அளவுக்கு போர்லேருந்து தண்ணி எடுக்க ஒரு 400 அடி ஆழத்துலேருந்து தண்ணி எடுக்கிறதுக்கு போர்லேருந்து வர்றதும் இந்த இதெல்லாம் பவர் தான் யூஸ் பண்ணுறேன். கிணத்துலேருந்து தண்ணி சப்ளை பண்ணுறதுக்கும் இந்த பவர் தான் யூஸ் பண்ணுறேன். சோலார் வந்து எவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம யூஸ் பண்ணுறோமோ முதல்ல செலவு மிச்சம், நமக்கும் வருமானம் ரொம்ப நல்லது.